இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். கோட் திரைப்படம். இப்போ இந்த திரைப்படத்தோட ரன் டைம் கிடச்சிருக்கு. 3 ஹவர்ஸ் இந்த படம் இருக்க போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கு UA certificate கொடுத்துருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக AR முருகதாஸோடைய டைரக்ஷனில் சிக்கந்தர் அப்படின்ற படத்தில் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 40 நாள் இந்த ஷெட்யூலை பிளான் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸும் இந்த படத்தில் ஷூட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக 1000க்கும் மேற்பட்ட புல்லட்ஸை கொண்டு வந்திருக்காங்களா. இதை தாண்டி இந்த படத்தில் சல்மான் கானுக்கு டூயல் ரோல் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் குட் பேட் அக்லி. இந்த வாரத்தோட குட் பேட் அக்லியோடைய ஷூட்டிங் ஹைதராபாத்தில் முடிய போகுது. அதுக்கப்புறமா இந்த படத்தோடைய ஷூட்டிங் செப்டம்பர் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் முழுக்க முழுக்க ஃபைட் சீக்வன்ஸை ஷூட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தக் லைஃப். இந்த படத்தோடைய ஷூட்டிங் கோவாவில் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியான ஷெட்யூலை எங்கே பிளான் பண்ணியிருக்காங்கன்னா ஃபாரினில் மிக முக்கியமாக வெதர் கண்டிஷன்லாம் பார்த்துட்டு இருக்காங்களாம் ஃபாரினில். சப்போஸ் அது மிஸ் ஆச்சுன்னா சென்னையில் தான் ஷூட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. சிலம்பரசனுடைய போர்ஷன்ஸ் 90% முடிஞ்சிருச்சு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக எச் வினோத்தோடைய டைரக்ஷனில் தளபதி விஜய் அவருடைய 69வது படத்தில் நடிக்க போறாருன்ற அப்டேட் நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் கேப்டன் விஜயகாந்தோடைய மகனான சண்முக பாண்டியன் நடிக்க போறார் அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் வேட்டையன். இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுது அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான லிரிக் ரைட்டரா யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு எடவன். இதுக்கு முன்னாடி லியோ போன்ற நிறைய திரைப்படங்களுக்கு மிக முக்கியமான பாடல், மிக முக்கியமாக அந்த லியோல நான் ரெடி தான் வரவா அப்படின்ற சாங் இருக்குல்ல, அந்த சாங்லாம் இவர் தான் எழுதியிருக்காரு. அவரும் கூட சேர்ந்து இது ஹுக்கும் அப்படின்ற பாட்டு ஜெயிலர் படத்துல பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த பாட்டை எழுதுனது சூப்பர் சுப்பு. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் இந்த ஒரு டைட்டில் சாங்கை எழுதியிருக்காங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த சாங்கோடைய டைட்டில் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா மனசுலாயோ இல்லைனா ஹண்டர் வண்டார் அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு டைட்டிலை பிளான் பண்ணி வச்சிருக்காங்களாம். எப்போ வேணுனாலும் இந்த படத்தை பற்றின இந்த சாங்கை பற்றின அப்டேட் வரப்போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட் நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். அதுக்கு அடுத்தபடியாக கூலி இந்த திரைப்படத்துடைய தேர்ட் ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் விசாகப்பட்டினத்தில் பயங்கர விறுவிறுப்பாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 நாள் பிளான் பண்ணியிருக்காங்க. 160 நாள் இந்த படத்துக்காக டேட்ஸ் கொடுத்துருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். இந்த படத்தோடைய ரிலீஸை அடுத்த வருஷம் மிட்ல ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் அஜித்தோடைய விடாமுயற்சி. இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை கண்டிப்பாக இந்த வருஷம் எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஏகப்பட்ட போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த சண்டேக்குள்ளே கண்டிப்பாக விடாமுயற்சியிலேருந்து ஒரு சூப்பரான வீடியோ அப்டேட்டாக கொடுக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு கிளிம்ஸ் வீடியோ மாதிரி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. சூர்யா 44 இப்போதைக்கு இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு அப்புறமா கேரளாவில் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
அதுக்கு அடுத்த ஷெட்யூல் செப்டம்பரில் சென்னையில் பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக சூர்யா பா ரஞ்சித் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துக்கான டைட்டிலாக கிரே மேன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அண்ட் சிவகார்த்திகேயன் இப்போ ஏஆர் முருகதாஸோடைய ப்ராஜெக்டில் பயங்கர பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸ்லாம் அந்த படத்துடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக இருந்திருக்கு. ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸும் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சென்னையில் தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் நடந்திருக்கு. இதுக்கப்புறமா தான் ஏஆர் முருகதாஸ் அவருடைய சிக்கந்தர் படத்துடைய ஷூட்டிங்க்கும் போயிருக்காரு.